அனைவருக்கும் வணக்கம். வணக்கம், நான் டாக்டர் மேகா சட்டோபாத்யாயாவின் மகள். எனது சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் ஒரு நோயாளியின் மிகப்பெரிய குழப்பம் மற்றும் சந்தேகத்தை பற்றி பேசப் போகிறோம். பசோரியாசினை குணப்படுத்த முடியுமா முடியாதா? அது ஏன் திரும்பி வருகிறது? அது குணமடைந்தாலும் அது ஏன் திரும்பி வருவதில்லை? அது குணப்படுத்தப்பட முடியுமா அல்லது மூலம் குணப்படுத்தப்படும் முடியுமா? அது நீங்கள் எந்த சிகிச்சையை எடுத்துக்கொள்கிறீர்கள் என்பது பதில் கொடுக்கும். நீங்கள் அலோபதி எடுத்துக்கொள்கிறீர்கள் மற்றும் அதில் ஸ்டீராய்டுகள் உள்ளிடப்பட்டுள்ளனவா? பின்னர் நீங்கள் ஸ்டெராய்டுகளை விட்டு வெளியேறினால் நோய் இரண்டு முறை உடலில் தோன்றுகின்றது என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். நான் பிற முறை சிகிச்சைகள் பற்றி பேசுகிறேன். ஹோமியோபதி, ஆயுர்வேதம் பற்றியும் பேசலாம். நீங்கள் அந்த சிகிச்சையை எடுக்கும்போதும் மட்டும் அல்லது நீங்கள் குணமடைந்த பிறகு. பின்னர் சில உருவாக்கங்களுடன் கவனமாக இருக்கும் போது உங்கள் நோய் மீண்டும் வராததாக வைக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், அசைவம், மது, வெளியிலிருந்து வரும் உணவுகள் அல்லது தடிப்பு தோல் அழற்சியை தூண்டும் ஒன்றை நீங்கள் சாப்பிடுவீர்கள். இது உடலில் பித்தம் அதிகரிக்கும். எனவே நிச்சயமாக தடிப்பு தோல் அழற்சி மறுபிறப்பு ஏற்படலாம். ஆனால் அது அவ்வளவு விரைவில் மீண்டும் வராது. அல்லது அது அப்படியே மீண்டும் வராது என்று கூறலாம். முன்பு நீங்கள் அனுபவித்தது போல் நடக்கும். நீங்கள் ஒன்று அல்லது இரண்டு திட்டுகளை காணலாம். அதுவும் உங்கள் உணவு பாராசிசு செய்தல் காரணமாகிறது. இப்போது இரண்டாவது காரணம் என என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அது மறுபிறப்பு ஏற்பட முடியும் என்பது உங்கள் கல்லீரல் மதிப்பு அழிவாகிறது என்பது உண்மையானது. மற்றும் கல்லீரல் அளவு சிதைந்து அதிகபட்ச ஆல்கஹால் உட்கொள்ளல், அசைவ உட்கொள்ளல், இவ்விலே ஒரு உணவை சாப்பிடுவதன் மூலம் மற்ற யாரையும் உடற்பயிற்சிகள் செய்யாமல் இருப்பதன் மூலம் நிகழ்கிறது. எனவே உங்கள் கல்லீரல் நிலை எங்கும் ஒழுங்கற்றதாக இருக்கலாம். பின்னர் அதை மீண்டும் பெறலாம். நீங்கள் எப்போதாவது சர்க்கரை பெற்றால் உங்க வாழ்க்கையில் நீங்கள் எப்போதும் சர்க்கரை பிடித்திருக்கும். அல்லது நீங்கள் மீண்டும் எந்த நோயிலும் பல ஸ்டெராய்டுகளை எடுத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். மீண்டும் நுண்ணுயிர் எதிர்ப்பிகளை எடுத்துக்கொண்டார். அப்போது உங்கள் psoriasis மறுபிறப்பு ஏற்படலாம். அல்லது அதிக காய்ச்சல் அல்லது டைபாய்டு உள்ளதும் போதும். அல்லது உங்கள் உடல் பருத்தி குறைகிறது. பின்னர் அதை மீண்டும் பெறலாம். அல்லது நல்லது ஆகின்ற பிறகு அது திரும்பவில்லை. குறிப்பாக நீங்கள் எனது சிகிச்சையை எடுக்கும் போது. ஆனால் இவை பற்றிய சில காரணங்களை பேசுகிறேன். உங்கள் வாழ்வில் அவை நடக்கின்றன அல்லது உங்கள் உடலில் அவை நடக்கின்றன என்றால், ஆம், நீங்கள் ஒரு அல்லது இரண்டு பாட்சிகள் தடிப்புத்தோல் மீள்விக்கலாம். அதுவும் உங்கள் சோம்பேறி காரணமாக இருக்கும். மனதில் உள்ளதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு முறை குணமாகும் போது நாங்கள் அல்லது எந்த மருத்துவரும் ஒரு முறை உங்களை குணப்படுத்தினார். அதற்கு அவர் உத்தரவாதம் அளிக்கிறார். ஆம், நான் உன்னை குணப்படுத்திவிட்டேன். இப்போது நீங்கள் இந்த நோயிலிருந்து விட்டு விட்டீர்கள். அப்படியே உங்கள் வாழ்க்கைக்கு உறுதியை நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும். You have to take the guarantee your life yourself. ஏனென்றால் நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். நோயாளி என்னிடம் வரும்போது உத்தரவாதம் என்ன? So you don't have to visit an allopathic doctor. அல்லது அவரிடம் கேட்கவே வேண்டாம். நீங்கள் இவ்வளவு ஸ்டெராய்டுகள் கொடுக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். You still haven't recovered. அல்லது அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. அல்லது நான் பல ஆண்டுகளாக ஸ்டெராய்டுகளை எடுத்துக் கொண்டிருக்கிறேன். இது ஏன் சரியில்லை?
ஆனால் நீங்கள் எங்களுக்கு சிகிச்சை எடுக்க வருகிறீர்கள். நீங்களும் நலம் பெறுகிறீர்கள். உங்கள் கல்லீரல் மற்றும் சிறுநீரகம் செய்து பிரச்சனை ஏற்படுகிறார். சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. உங்கள் முக்கிய உறுப்புகள் சேர்க்கப்படாது. மேலும் நோயை ஒழிக்கும். நீங்கள் குணமடைந்தவுடன். After that, you can guarantee your own well-being. ஆம், நீங்கள் இவ்வாறு உண்ணுவீர்களா என்று சொல்லலாம். நீங்கள் மது அருந்த மாட்டீர்கள். அசைவம் சாப்பிட மாட்டீர்கள். வெளி உணவுகளை சாப்பிட மாட்டீர்கள். எனவே நீங்கள் எங்கள் உத்தரவாதத்தை எம்மை நம்புவீர்கள். உங்களுக்கு சிகிச்சை அளித்த பிறகு அது திரும்பி வராது என்று. அதனால் அது நடக்காது. நீங்கள் நோயை குணப்படுத்துகிறீர்கள். அவர்கள் போக்குவரத்து நோயையும் குணப்படுத்தி வருகின்றனர். அவர்கள் நோய்களை குணப்படுத்துகின்றனர். இது உங்கள் பராமரிப்பு முறைக்கு உடனாக இணைக்கப்பட்டுள்ளது. எப்போதும் உங்கள் பாதுகாப்பு குறைந்தால் அது உங்கள் நோய் எதிர்ப்புக்கு காரணமாகும். வாழ்க்கையில் பின்னர் 12 கட்டங்களில் மறுபிறப்பு காணப்படலாம். ஆம், நீங்கள் எங்கள் சிகிச்சையை எடுத்துக்கொண்டால் அது சாத்தியமாகும். அல்டர்னேட் மூலம் உங்கள் psoriasis சிகிச்சையை செய்துள்ளோம். அப்போது உங்கள் புற்றுநோய் அத்தியாவசியமாக வராது. உங்கள் பராமரிப்பின் பின்னர் 12 காட்சிகளை காணலாம். ஆனால் அவ்வளவு தீவிரத்துடன் நீங்கள் பசரியாக நோயாளியாக இருந்தீர்கள். உடல் முழுவதும் அப்படி இருக்காது.
இது ஸ்டெராய்டுகளை எடுத்துக்கொள்வதன் மூலம் நடக்கும்.
இரண்டாவது விஷயம்,
உங்கள் சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் பாதிக்கப்படாது. உங்கள் உடல் உறுப்புகள் பாதிக்கப்படாது. இந்த விஷயங்களை நீங்கள் பராமரித்தால், உதாரணமாக மது, அசைவம்
நீங்கள் எடுக்கவில்லை.
நீங்கள் வெளியில் உணவு சாப்பிடுவது அதிகமாக இல்லையோ, சில நேரங்களில் அது ஒரு முறை வேலை செய்யும் போதும். ஆனால் நீங்கள் மன அழுத்தத்தை எடுத்துக் கொள்ளாவிட்டால் அல்லது உங்கள் வாழ்க்கையில் மற்ற எந்த நோயும் இல்லையோ, யாருடைய சிகிச்சை அப்படிப்பட்டது? இது தடிப்பு தோல் அழற்சியை தூண்டுகிறது. நீங்கள் இதை எடுக்கவில்லை என்றால் அப்போது psoriasis மீண்டும் தொடராது.
இவ்வளவு உத்தரவாதம்.
உங்கள் வாழ்க்கையில் அப்படியே தெய்வீக கண்ணோட்டத்தை கொண்டு வர முடியாது. நான் என்னுடைய பற்றி அறியவில்லை. 20 வருடங்கள் கழித்து என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியுமா? 10 வருஷம் கழிச்சு நடக்காது. உண்மையில் 20 ஆண்டுகளுக்கு பிறகு எனக்கு தெரியாது
எனக்கு என்ன நடக்கும்.
எனவே இந்த தெய்வீக தரிசனம் இது உங்கள் முழு வாழ்க்கையையும் குறிப்பிடுகிறது. ஆம், இது உங்களுக்கு பாதிக்க முடியும்
அல்லது இல்லை.
மீண்டும் நீங்கள் உங்கள் உத்தரவாதத்தை எடுக்க வேண்டும்.
குணப்படுத்த வேண்டும்.
ஏனென்றால் நீங்கள் உங்கள் மேலும் நிர்ணயம் எடுக்க வேண்டும். மருந்துகளை விட்டுச் சென்ற பிறகு அப்படியானது உங்களுக்கு ஒரு மருத்துவர் கிடைக்கவில்லை.
உத்தரவாதம் எடுக்க வேண்டும்.
ஆம், எதிர்காலத்தில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. டாக்டரின் பணி உங்களுக்கு சுருக்கப்படுத்துவது.
நோயிலிருந்து விடுபடுங்கள்.
அவர் ஓய்வு கொடுக்க முடியும் என்றால் அத்துடன் நமது கடமை இத்துடன் முடிந்து விடுகிறது. நீங்கள் நேர்மறையாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம்.
நீங்கள் நேர்மறையாக இருந்தால்
அப்போது எந்த நோயும் உங்களுக்கு வராது என்று உறுதிப்படுத்த வேண்டும்.
நாங்கள் உண்மையிலேயே விரும்புகிறோம்.
நீங்கள் வாழ்க்கையில் மீண்டும் எங்களுக்கு தேவை போகாது என்று நம்புகிறோம்.
நீங்கள் படிக்கிறீர்கள் என்றால்
பின்னர் நீங்கள் கீழே கொடுக்கப்பட எனது தொழில்நுட்ப குழுவுடன் பேசலாம்.
நீங்கள் என்னை சந்திக்க வரலாம்.
நீங்கள் உங்கள் நோயை முடிவுக்கு கொண்டு வர முடியும்.
நன்றி மற்றும் கவனித்துக் கொள்ளுங்கள்.